அனைவருக்கும் வணக்கம். யுஜிசி நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, சிலப்பதிகார அரங்கேற்று காதையில் வரும் பாடல் அடிகளை நிரல்படுத்துக அப்படின்னு ஒரு வினா கேட்டிருந்தாங்க. சிலப்பதிகார அரங்கேற்று காதையில் வரக்கூடிய பாடல் அடிகளை நிரல்படுத்துக. ஆஹ் முதல் பாடல், அதாவது வந்து ஆப்ஷன் ஏவில் வந்து பார்த்தீங்கன்னா கூடை செய்தனை வாரத்து களைதலும், ஆப்ஷன் பி ஆடல் செய்தகை பிண்டியிற் களைதலும், ஆப்ஷன் சி பிண்டி செய்தகை ஆடலிற் களைதலும், ஆப்ஷன் டி வாரம் செய்தனை கூடையிற் களைதலும். இந்த பாடலடி தொடர்களை நம்ம முறையா வந்து வரிசைப்படுத்தணும். இதுதான் வினா. ஆஹ் இதற்கான வரிசை முறைப்படுத்தப்பட்ட பாடலடி எது, அந்த வரிசை முறை எப்படி அமையும் அப்படின்றத நம்ம அந்த சிலப்பதிகார குறிப்பை வச்சு நம்ம பார்க்கலாம். ஆஹ் சிலப்பதிகாரம் மூலமும் உரையும் புலியூர் கேசிகன் அவர்களதுன உரை வந்து இந்த பாடலடி வந்து அடிப்படையானது தான். அதனால அந்த பாடல் எல்லாருடைய உரையிலுமே பாடலுக்கான அந்த அடிகள் வந்து மாறாது. உரைகள்ல உரையாசிரியர்கள் சில இடங்கள்ல முரண்பட்டு நிற்கக்கூடிய இடங்கள் உண்டு. நம்ம சிலப்பதிகாரம் மூல நூலை மட்டும் எடுத்துக்குவோம், அதுல வரக்கூடிய பாடலடி மட்டும். அது வந்து பாத்தீங்கன்னா முதலாவது காண்டமான புகார் காண்டத்துல வரக்கூடிய காதை தான் அரங்கேற்று காதை. ஏன்னா அவங்க கேள்வியிலேயே சொல்லிட்டாங்க, அரங்கேற்று காதையில வரக்கூடிய பாடல் அடிகளை வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆஹ் இருபத்தி மூன்றாவது பக்கத்துல அந்த ஆடல் ஆசான் அப்படின்ற ஒரு தலைப்பு வருதுங்க. அந்த தலைப்புல பாருங்க, ஆஹ் இரண்டாவது பேராகிராஃப் முடியக்கூடிய பகுதியில பாருங்க, அந்த இரண்டாவது பத்தி முடியக்கூடிய இடத்துல கூடை செய்தகை வாரத்து களைதலும், வாரம் செய்தகை கூடையிற் களைதலும், பிண்டி செய்தகை ஆடலிற் களைதலும், ஆடல் செய்தகை பிண்டியிற் களைதலும் அப்படின்ற அந்த வரிசை முறைக்கான பாடலை வந்து நம்ம பார்க்க முடியுது. இப்ப நம்ம கடைசியா இதுதான் சரியான பதில் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, சிலப்பதிகார அரங்கேற்று காதையில வரக்கூடிய பாடலை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன் ஏ வந்து கூடை செய்தனை வாரத்து களைதலும் அப்படின்றது முதல் தெரிவு சரிதாங்க, ஆப்ஷன் ஏ சரி. அடுத்து ரெண்டாவது தொடர் எது வரணும்னா ஆப்ஷன் டி வரணும், வாரம் செய்தனை கூடையிற் களைதலும். ஆப்ஷன் டி தான் ரெண்டாவதா வரணும். ஆப்ஷன் சி மூணாவதா வரணும், பிண்டி செய்தகை ஆடலிற் களைதலும். அப்ப ஆப்ஷன் பி தான் நாலாவதா வரணும், ஆடல் செய்தகை பிண்டியிற் களைதலும். ஆடல் செய்தகை தான் கடைசி அடியா வரணும். முதல் லைன் வந்து கூடை செய்தனை வாரத்து களைதலும், அதுல இடம்பெற்ற ஆப்ஷன் ஏ தான் முதல் லைனே. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு நாலு மூணு ரெண்டு அப்படின்ற வரிசையில நம்ம இந்த பாடல் அடிகளை நிரல்படுத்தணும். அதுதான் சரியான முறை. நன்றி.